அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டனர். மக்களவைத் தேர்தலுக்கான அதிமுக பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ள நிலையில் தேர்தல் பணிகள் குறித்தும் கூட்டணி வியூகம் பற்றியும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அதிமுக அமைச்சர் செல்லூர் ராஜு, நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அதிமுக முழுவீச்சில் தயாராகி வருவதாக கூறினார்.
இப்போ வந்து என்னன்னா முழு வீச்சில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பணியாற்றணும், அது எப்படியெல்லாம் பணியாற்றணும் அப்படின்றத வியூகங்களில் சொல்லி கொடுத்துருக்காரு, சொல்லியிருக்கார் எப்படி எப்படி செயல்படணும். எஸ்டிபிஐ கலந்துக்கிட்டதுனால சிறுபான்மை மக்கள் மத்தியில் அண்ணன் அவர்களை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வரவேற்றாங்க. அண்ணனும் அருமையாக பேசினார். சிறப்பான அவங்களுக்கு மகிழ்ச்சி.
மாவட்டங்களில் சிறப்பாக பணியாற்றும் நிர்வாகிகளின் பட்டியலை தயாரிக்க வேண்டும், நிர்வாகிகளுக்குள் கருத்து வேறுபாடுகளை களைய வேண்டும், கூட்டணி கட்சிகளுடன் சுமூகமாக செயலாற்ற வேண்டும் என்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.